ஹாய்ங்க, இந்த பஃப் மாடல் ரொம்ப டிஃப்ரெண்ட்டாக இருக்குங்க. இதை வந்து ட்ரை பண்ணி பாருங்கள், ரொம்ப அழகாக இருக்கும். நார்மலாக ப்ளவுஸ் வந்து ஸ்டிச் பண்ணிவிட்டு இது வந்து சிம்ரன் பஃப்னு சொல்லுவாங்கங்க. அதிகமாக வந்து சிம்ரன் மேடம் வந்து இந்த பஃப் வந்து யூஸ் பண்ணுவாங்கங்க. அவங்க அந்த ஃபுல்லாக கொஞ்சம் நிறைய ஃபிலிமில் வந்து இந்த மாதிரி வந்து பஃப் வந்து யூஸ் பண்ணியிருப்பாங்க. இது வந்து நம்ம நார்மலாக ஃபுல் ஹேண்டுக்கு ட்ரை பண்ணுற மாதிரி ட்ரை பண்ணிவிட்டு அதில் வந்து ஃப்ளீட் வந்து நடுவில் ஃபுல்லாக வச்சுட்டு அதுக்கு மேலேயும் ஃப்ளீட்டு வச்சு முடிச்சுட்டு கையில் வந்து பார்ட்ரு கொடுத்த மாதிரி இந்த மாதிரி ஒரு லேஸ் அட்டாச்சிங் கொடுத்து ஃபுல்லாக பண்ணணுங்க. இது வந்து நெட்டட்லேயே வரும். இதோட ப்ளவுஸுக்கு லைனிங் கொடுத்துக்கலாம். பட் ஆனால் இந்த ஸ்லீவுக்கு வந்து லைனிங் கொடுக்கக்கூடாது. அப்போ கீழே கையாண்டை வந்து நம்ம வளையல் போடுற இடத்துல வந்து ரொம்ப பஃப்னு அழகாக தெரியுங்க. இது வந்து நம்ம சுடிக்கும் பண்ணாலும் இன்னும் ரொம்ப அழகாக இருக்கும். இந்த பஞ்சாபி மாடல்னு சொல்லுவாங்க. இப்போ நம்ம இதில் வந்து ஃபேண்ட்டு மாடலில் பஞ்சாபி மாடலில் வந்து இது பண்ணியிருப்போம். பட்டையில ஃபேண்ட்டு முன்னாடிலாம் வந்து கீழே வந்து இந்த பட்டையாக வந்துட்டு அது கீழே வந்து ஃப்ளீட் கொடுத்துருப்போம். பஞ்சாபி மாடல் வந்து ஃபேண்ட்டுன்னு சொல்லுவோம். அதே மாதிரி தாங்க இந்த ஸ்லீவ் வந்து ஃபஸ்ட்டு வந்து நம்ம லென்த்து வந்து ஒரு இருபது இருக்குன்னா நம்ம வந்து ஒரு ப ஒரு நாலு இன்ச்சுக்கு மட்டும் அந்த பட்டையை எடுத்துட்டு மிச்சம் இருக்க பதினாறு இன்ச்சுக்கு வந்து இந்த ஃப்ளீட் பண்ணிடணுங்க. இந்த ஃப்ளீட் பண்ணி முடிச்சுட்டு அப்போ கையில் வந்து அந்த பட்டை மாதிரி கொடுத்து அடிக்கணுங்க. அடிக்கும் போது கீழே வந்து ஒரு பட்டையாக ரிப்பு மாதிரி வந்துடும். வந்து முடித்த பிறகு அது ப்ளைனாக இருக்கக்கூடாதுதாங்க. அது மேலே இப்போ லேஸ் வைக்கிறது. ஆல்ரெடி அந்த போன ஸ்லீவில் இப்போ காட்டியிருப்பேன் எப்படி லேஸ் வைக்கிறதுன்னு. அதே மாதிரி இப்போ அடுத்த ஸ்லீவும் உங்களுக்கு புரியணுன்றதுக்காக நான் போட்டிருக்கேங்க. இது ரொம்ப மாடலாக இருக்குங்க. மோஸ்ட்லி வந்து ஹிந்திக்காரங்க கொஞ்சம் நிறைய இது போடுவாங்க. தமிழ் பொண்ணுங்க அதிகமாக யூஸ் பண்ணுறாங்களோ இல்லையோ, ஹிந்திக்காரங்க கொஞ்சம் அதிகமாக யூஸ் பண்ணுவாங்க. அந்த லேடிஸ்க்கு வந்து இந்த மாதிரி கை வந்து ஃபுல்லாக நெட்டடாக வைக்கிறது வந்து பிடிக்கும். அந்த பஃபுன்னு இருக்க மாடலும் பிடிக்கும். நம்ம தமிழை விட ஹிந்தி ஹிந்திக்காரங்க வந்து கொஞ்சம் அதிகமாகவே வந்து மாடல்ஸ் வந்து ட்ரை பண்ணுறாங்கங்க. ரொம்ப low neck, neck model, neck வந்து அவங்க சூஸ் பண்ணுறதே கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இப்போ எனக்கு கடைக்கு வந்து நிறைய கஸ்டமர் வருவாங்க. ஃபுல்லாக நிறைய ஹிந்திக்காரங்க தான் இப்போ எங் எங்கே நாங்கள் இருக்க இடத்துல வந்து இருக்காங்க. அப்போ வந்து இதுவும் ஒரு ஹிந்திக்காரங்க கஸ்டமரோட ப்ளவுஸ் தான். இந்த மாதிரி மாடல் வந்து ஃபோட்டோவில் அமுச்சிருந்தாங்க. அதனால் நான் வந்து அதை பண்ணி கொடுத்துருந்தேங்க. பஃப்பு மேலே தூக்கல அழகாக இருக்கா. இப்போ நம்ம நார்மலாக ப்ளவுஸ் ஸ்டிச் பண்ணிட்டு அதில் வந்து லைனிங் வைக்க இதை லைனிங் வைக்காமல் பண்ணுறோம். இப்போ நான் கையில் போட்டு காட்டுற பாருங்க எப்படி இருக்குது. இப்போ வந்து இன்னும் கொஞ்சம் லென்த்தாக வந்து இன்னும் அழகாக இருக்கா. இந்த பக்கம் ஒரு ரிப்பு வரும். கையும் அதே சமயம் வந்து பஃப் வந்து கொஞ்சம் அழகாக தெரியுங்க. இந்த மாதிரி பஃப் நீங்களும் ட்ரை பண்ணி பாருங்கள். உங்கள் கஸ்டமருக்கும் வந்து என்ன பஃப் மாடல் வேணும் ஃபோட்டோவில் அனுப்புங்க அப்படின்னு சொல்லி நீங்களும் டிஃப்ரெண்ட் டிஃப்ரெண்ட்டாக பண்ணுங்கள். இது பார்த்துட்டு எனக்கு ஒரு நாலு கஸ்டமர் எக்ஸ்ட்ரா வந்தாங்க. ஏன்னா அவங்க ஒரே குரூப்பாக இருப்பாங்க. அவங்க அந்த அந்த ஏரியாவில் வந்து அவங்கள இந்தி ஹிந்திக்காரங்கன்னா ஹிந்திக்காரங்களே இருப்பாங்க. அதை பார்த்துட்டு அதே மாதிரி சாரீ கொண்டு வந்து இது மாதிரி நிறைய எனக்கு ஸ்டிச் பண்ணிட்டு போனாங்கங்க. உங்கள் ஏரியாவில் எவ்வளோ காசு இப்போ இந்த மாடல் போடலாம் மேடம், காசு தர மாட்டுறாங்க அப்படின்னு நீங்கள் சொன்னீங்கன்னா அந்த ஏரியாவுக்கு பொறுத்துங்க. இப்போ இப்போ இந்த மாடலுக்கு வந்து நான் ஒரு ஃபைவ் ஹண்ட்ரட் வாங்கினேங்க. ஏன்னா இந்த ப்ளவுஸும் வந்து பேக் ஹூக்கு, அதே சமயம் இந்த ஸ்லீவும் வந்து கொஞ்சம் ரொம்ப வழுக்கின்னு போகிற கிளாத் இல்லை, இது ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. இதை பார்த்து பார்த்து பொறுமையாக ஸ்டிச் பண்ணுங்க. நிறைய ப்ளவுஸ் நம்ம ஸ்டிச் பண்ணி மாடல் போட முடியுது. ஆனால் வீடியோ தாங்க எடுக்க முடியல. வீடியோ எடுத்து போட்டால் மற்றவங்களுக்கும் கொஞ்சம் யூஸ்ஃபுல்லாக இருக்கும்னு நம்ம யோசிக்க முடியுது. ஆனால் பட் ஆனால் நம்மளுக்கு அதுக்கான டைம் வந்து இருக்க மாட்டேங்குது. ஆல்ரெடி வந்து இப்போது ப்ளவுஸே கொஞ்சம் அதிகமாக ஹெவியாக வரனால என்னால் வீடியோ சரியாக போட முடியல. ஆனால் நிறைய கஸ்டமர் அக்கா வீடியோ போடுங்க வீடியோ போடுங்கன்னு கேட்டிருக்காங்க. ஆனால் நம்ம வீடியோ இப்போ இந்த இது போடுறதுக்கு டைம் இருக்க மாட்டேங்குதுங்க. சரி இந்த டிஃப் இந்த கஃப் இந்த டிசைன் வந்து கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்குல்ல, சரி அட்லீஸ்ட் யாருனா ட்ரை பண்ணுவாங்கன்னு சொல்லி தான் இதை வந்து நான் வீடியோவாக போட்டிருக்கேன். என் சேனல் பிடிச்சா லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள். யாருக்கெல்லாம் இந்த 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 கை பிடிச்சிருக்கோ என் சேனலை ஃபாலோ பண்ணுங்க. இப்போ வந்து இதே மாதிரி நீங்களும் வந்து சுடிதாருக்கோ இல்லை குட்டி பசங்களுக்கோ உங்கள் வீட்டில் குட்டி பாப்பாலாம் இருக்கும் அதுங்களுக்குலாம் அழகழகாக இதே மாதிரி ஸ்டிச் பண்ணி போட்டு பாருங்க. ரொம்ப பார்க்கவே அழகாக இருக்கும், லுக்காக இருக்குங்க. இப்போ வந்து அதுவும் நான் அது அந்த இடத்துல வந்து இப்போ கிளாத் வந்து லைனிங் கிளாத் வந்து வழுக்குன்னு போகிறதுனால லைனிங் கிளாத்தை அந்த ஒரிஜினல் கிளாத் வந்து வழுக்கிட்டு போகிறதுனால இந்த மாதிரி லைனிங் துணி கொடுத்து அதுக்கு கீழே வந்து மடித்து முடிச்ச பிறகு தாங்க இந்த மாதிரி லேஸ் வைக்க முடியும். நிறைய இடத்துல வந்து இப்போ இதில் வந்து அந்த திரி வந்து பிரிகிற மாதிரி இருக்கும். ஃபுல்லாக ஓவர்லாக் பண்ணிவிடுங்க. ஓவர்லாக் பண்ணால் தான் கொஞ்சம் கரெக்டாக இருக்கும். இப்போ வந்து இந்த கஸ்டமருக்கு ஃபுல்லாக இந்த ப்ளவுஸ் முடிஞ்சிச்சுங்க. நான் இப்போ அந்த கை வச்சிருக்கல அந்த இடத்துல வந்து அவனுக்கு ஒரு நாட் போட்டு கொடுத்துடணும். இப்போ இப்போ நெக்குக்கும் வந்து நான் வந்து லேஸ் வச்சு முடிச்சிடுறேன். இப்போ ஸ்லீவுக்கு லேஸ் வச்சேன்ல, இப்போ கஸ்டமர் வந்து அந்த நெக்கு கேட்டிருந்தாங்க. அந்த எல் இந்த ஹார்ட் ஷேப் ஃபுல்லாக வந்து மேலே நெக்கு போடுவோம்ல அந்த மாடல் கேட்டிருந்தாங்க. அதனால் அது ஃபுல்லாக கிளாத் பண்ணுறேன். ஆனால் இந்த கிளாத்து ஸ்டிச் பண்ணுறதே கொஞ்சம் ரொம்ப கஷ்டமாக தான் இருந்துச்சு. ஏன்னா ஃபுல்லாக வழுக்கிற கிளாத்தாக நம்மளால் ஸ்டிச் பண்ணுறதுக்கு ரொம்ப கஷ்டமாக இருந்துச்சு. ஆனால் இந்த கிளாத்தில் இந்த ஸ்லீவ் போட்டால் தான் ரொம்ப அழகாக இருக்கும். கரெக்டாக அந்த கஸ்டமர் வந்து அந்த ஃபோட்டோ பிக் அனுப்பும் போது அதில் கரெக்டாக இதே மாதிரி கிளாத்தில் தான் அது இருந்துச்சு. அதனால் இந்த இதுவும் கஸ்டமருக்கு ரொம்ப பிடிச்சிருந்துச்சி, சாட்டிஸ்ஃபேக்ஷனாக இருந்துச்சு, நல்லா இருக்குன்னு சொல்லியிருந்தாங்க. அதே மாதிரி அவங்களோட கேங்கில் இருக்க இன்னும் கொஞ்சம் பேர் வந்து இந்த ப்ளவுஸ் வந்து இதே மாதிரி எனக்கும் ஸ்டிச் பண்ணி கொடுத்துருங்க, ஸ்லீவ் இதே மாதிரி சேம் வேணும்னு இன்னும் நாலு பேர் வந்து இதை பார்த்துட்டு இதே மாதிரி ஸ்டிச் பண்ணிட்டு போனாங்க. ஆனால் தைக்கிறது கொஞ்சம் கஷ்டம் தான். பட் ஆனால் நம்மளுக்கு அதிகமாக கஸ்டமர் வரணும்னா நம்ம ஏதோ ஒரு மாடல் போட்டு தான் ஆகணும். இதுதான் என்னோடய ரெகுலராக எல்லா வீடியோலும் நான் சொல்கிறது வந்து எவ்வளோ ஒரு கஷ்டமான மாடல் கொடுத்தாங்கன்னா முடியாதுன்னு சொல்லாமல் ட்ரை பண்ணி கொஞ்சம் அழகாக இது பண்ணுங்க. ட்ரை பண்ணுங்கன்னா புதுசாக கற்றுக்காதீங்க, ஆல்ரெடி நீங்கள் போட்டிருப்பீங்க, அதை எக்ஸ்பீரியன்ஸ் வச்சு கொஞ்சம் மாற்றி மட்டும் இருந்துச்சுன்னா நம்ம போடணும். அதே மாதிரி முன்னாடியே அதில் எனக்கு எக்ஸ்பீரியன்ஸ் இருந்தால் மட்டும் தான் போடணும் அவசியம் இல்லை. கண்டிப்பாக கற்றுக்கினீங்கன்னா ஒரு வாட்டி ரெண்டு வாட்டிக்கு கண்டிப்பாக இந்த மாதிரி நீங்களும் எல்லா நெக்கு போட்டு கஸ்டமரை ஃபுல்லாக கவர் பண்ணலாம். இப்போ வந்து இது ஃபுல்லாக லேஸ் வச்சு முடிச்சாச்சு. இப்போ சிம்பிளாக ப்ளவுஸ் பண்ணுறதுக்கும் இந்த மாதிரி லேஸ் வச்சா தான் கொஞ்சமாச்சும் நல்லா தெரியும். நாட்லேயும் மூணு கொத்து கேட்டிருந்தாங்க, அதனால் நாட்லேயும் மூணு கொத்து பண்ணியிருந்தோங்க. இந்த வீடியோ யாருக்குன்னா ஷேர் பண்ணுறதா ஷேர் பண்ணுங்கள். ஏன்னா இந்த ஸ்லீவ் வந்து அவ்வளோ நல்லா இருந்துச்சு போட்டு பார்த்ததுக்கு. இது வீடியோவில் வேணால் கொஞ்சம் லுக்காக தெரியாமல் இருக்கலாம். அந்த கஸ்டமர் போட்டு எனக்கு ஃபோட்டோ அனுப்புகிறாங்க. பட் கஸ்டமர் ஃபோட்டோ நம்ம அனுப்பக்கூடாதுல்ல, அதனால் நான் அப்படியே உங்களுக்கு மட்டும் ஃபோட்டோ அனுப்பிச்சிருக்கேன். கை வந்து ரொம்ப அழகாக இருக்குங்க. பாய்ங்க.